நம்ம என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில் என்ன ஆகுதுங்க, அது நமக்கு வில்லங்கமாகவே வருது. ஆசைப்படக்கூடாதுன்னு நினச்சோம், ஆசைப்படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டோம், அது வில்லங்கமாயிடுச்சு. ஏன்னா அறிவு உள்ளுக்குள்ளே போய் பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்குது. இது நல்லது, இது கெட்டதுன்னு பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்குது. அறிவை புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும்? அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். மனசுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது, மனசை எப்படி சரி பண்ணுறது? நம்மளாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு துன்பகரமான நிகழ்ச்சி வந்தால் கூட நம்ம அமைதியாக உட்காந்துருந்தா நம்ம கரெக்டாகிறோம்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும்? அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். அறிவு வளர வளர துன்பம் பெருகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஏன்னா அறிவு உள்ளுக்குள்ளே போய் பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கு. இது நல்லது, இது கெட்டதுன்னு பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கு. அறிவை புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும்? அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். அப்போ துன்பம் என்பது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா, வெளியிலையா உள்ளையா? இப்போ ஒரு ரோஜா பூ இருக்குது, ஒருத்தர் ரசித்து பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்க்குறாரு, இயற்கைனாவே இயற்கை தான், ஒரு அழகு. எவ்வளோ முள் இருக்குது, ஆனால் அதில் பாருங்கள் அழகான ரோஜா இருக்குது பார்த்தியா, முள் இருந்தாலும் அதில் அழகான ரோஜா இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு பார்வை. இதே வேற மாதிரி அழகான ரோஜாப்பா, அதில் போய் முள்ளை இறைவன் இப்படி படைச்சி வச்சுட்டானே, என்ன ஒரு ஐடியா, என்ன ஒரு யோசனை, எவ்வளோ அழகாக இருக்குது பூவெல்லாம், அதில் போய் இவ்வளோ முள் கொடுக்கலாமா அப்படிங்கிறது பார்க்குற காட்சி ஒன்று தான். ஆனால் இவருக்கு எப்படி தெரியுது, இன்னொருத்தருக்கு எப்படி தெரியுது, வேற மாதிரி தெரியுது. அதுக்கு என்ன காரணம்? அவங்கவுங்களுடைய இயல்புகள், பார்க்குற பார்வை தான். அப்போ மனம் சார்ந்ததான் நம்ம தீர்வு கிடைக்க வேண்டியதாக இருக்குது. மனசுக்கு தான் நமக்கு தீர்வு கிடைக்கணும். மனசுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது, மனசை எப்படி சரி பண்ணுறது? நம்மளாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு துன்பகரமான நிகழ்ச்சி வந்தால் கூட நம்ம அமைதியாக உட்காந்துருந்தா நம்ம கரெக்டாகிறோம்னு அர்த்தம். ஒரு ரொம்ப துயரமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்காங்க, நடந்து முடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் மனசு அப்படியே சாந்தமாக இருந்தால் நம்ம கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருத்தர் நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசினா கூட நம்ம அவரை பார்த்து அப்படின்னு இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசும்போது நமக்கு கோபம் வந்து அவர் ரெண்டு அப்பா அப்புறம்னு வச்சுங்க, அதுதான் பிரச்சனை ஆகிடும். அப்போ என்ன ஆகுது, நம்ம கோபம் தான் பிரச்சனை ஆகிடுச்சு. அப்போ கோபம் ஏற்படக்கூடாது, பயம் ஏற்படக்கூடாது, வருத்தம் ஏற்படக்கூடாது. இதெல்லாம் ஏற்படாமல் இருந்தோம்னா நம்ம மனசு பக்குவம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு அளவுகோல் வச்சுருக்கோம். கரெக்டுங்களா? அந்த அளவுகோலை கொண்டு வருவதற்காக நம்ம ஆன்மீகத்தின் பக்கம் போகிறோம். என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் என் மனசு எது நடந்தாலும் நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்னு கொண்டு வரதுக்காக போகிறோம். அங்கே என்ன பண்ணுறாங்க, தியானம்லாம் சொல்லித்தராங்க. நல்ல சூப்பரான தியானங்கள் சொல்லித்தராங்க. இந்த தியானம் பண்ண தியானம் பண்ணும்போது நல்லா இருக்குது மனசு. தியானம் முடிச்சுட்டு போன உடனே ஒரு சூழ்நிலை வந்தோடனே என்ன ஆகுது, மறுபடியும் பிரச்சனைகள் வருது. தியானம் பண்ணுறவங்களும் நல்லா இருந்த மனசு பிரச்சனை வந்தோடனே பிரச்சனைக்குரியதாக மாறுது. அப்போ இந்த மனசை பர்மனண்ட்டாக பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? நம்ம பண்ணக்கூடிய தியானங்களுடைய அளவுகளை கூட்டணும். சும்மா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணோம்னா பத்தாது. கொஞ்ச நேரம் நல்லா இருக்குது. பர்மனண்ட்டாக கொண்டு வரதுக்கு நிறைய நேரம் தியானம் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணலாம், யார் என்ன சொன்னாலும் எனக்கு கோபம் வராமல் அப்படி அமைதியாக பார்க்கலாம், டென்ஷன் ஆகாமல் இருக்கலாம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நாமளும் முடிஞ்சவர்களும் மனசை என்னென்ன பண்ணுமோ எல்லாம் தியானம் பண்ணுறோம். அப்படி அமைதியாக இருக்கு. மனசுங்கிறது பெண்டுல மாதிரி, கோவப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு பெண்டுலத்தை இழுத்து இழுத்து மேலே கொண்டு போய் வச்சிடறோம். என்னைக்கு நீங்கள் முயற்சியெல்லாம் கை விடுறீங்களோ, என்னைக்கு வாய்ப்பு வருதோ அப்போ என்ன ஆகும், இது எல்லாம் குறைஞ்சி இப்போ இந்த எண்டுக்கு போகும். கோபம், பயம், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உள்ளே போய் இதுக்கு ஆப்போசிட்டாக போயிடும். எங்கள் காலையில் எந்திரிச்சாப்பிலிருந்து இரவு தூங்குற வரலும் எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்குது. நமக்கு எத்தனையோ thought வருது. எல்லாமே நம்ம ஞாபகத்தில் இருக்கா? கிடையவே கிடையாது. லட்சக்கணக்கான தாட்ஸ் வருது, எதுவுமே நமக்கு தெரியாது. எதுவெல்லாம் தெரியும்? நம்ம எது ரொம்ப பாதிக்கிற பாதிப்படைகிறோமோ அது என்ன ஆகிடும், எது ரொம்ப வேண்டாங்கிறோமோ, எது ரொம்ப பாதிப்படைகிறோமோ அது உள்ளுக்குள்ளார தங்கிடும். எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ அதுவும் தங்கிடும். அதாவது உங்களுடைய நீங்கள் ரொம்ப நாளாக ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சிங்க, ஒரு பெரிய விஐபி, அவரே உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட பேசுகிறார், உங்களுக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி, அதுவும் உங்கள் மனசில் தங்கிடும். நாள் முதற்கொண்டு சொல்லுவீங்க, என்னை கேட்டாலும் இந்த இந்த நாள் இந்த நேரத்தில் அவரை பார்த்தேன் அப்படிம்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிக்காதது, எவனை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது, அவனை அவன் வந்து உங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி திட்டிட்டு போயிட்டான், அதுவும் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அவ்வளோ வேதனை. அதையும் நீங்கள் நாள் குறித்து வச்சுருப்பீங்க, என்னைக்கு நடந்துச்சு, என்ன தேதி அப்படிங்கிறது குறித்து வச்சுருப்பீங்க. இந்த ரெண்டுமே என்ன ஆகிடும், வெளியில் மட்டும் இல்லை, உங்கள் மனசுலேயும் ரெக்கார்ட் ஆகிடும். அன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டு பாருங்க, ஞாபகம் இருக்காது. என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தீங்கன்னு கேட்டால் ஞாபகம் இருக்காது. லட்சக்கணக்கான தாட்டில் என்ன எது தங்கிருக்குது, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலையோ அது தங்கிடுது, எது ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குதோ அதுவும் தங்கிடுது. இப்போ வந்து நம்முடைய விருப்பு வெறுப்பு தான் தங்குது, மீதி எதுவுமே இருக்கிற இடம் தெரியல, காணாமல் போயிடுது. சரி, அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ மனசில் எதுவுமே தங்காம பாதிப்படைகிறது எதுவும் தங்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணலாம்? விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தால், விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தால் வேண்டாங்கிறது எதுவும் தங்காதா? அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்சம். நீங்கள் எதையுமே விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் அமைதியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விருப்பே எனக்கு வரக்கூடாது, விரு விருப்பமும் வரக்கூடாது, வெறுப்பும் எனக்கு வரக்கூடாது, நான் சமநிலையில் வச்சுக்கணும்னு போராடுறீங்கன்னா அது என்ன ஆகும்? என்ன பண்ணிட்டீங்க? விருப்பு வரக்கூடாது, விருப்பு வெறுப்பு வரக்கூடாதுங்கிறதுல விருப்பம் வந்துட்டீங்க. கரெக்டா? மனசை விருப்பு வெறுப்பு இல்லாமல் வச்சுக்கணுங்கிறதுல விருப்பம் வந்துருச்சா உங்களுக்கு? நான் முதல்ல சொன்னோம் விருப்பு வெறுப்பு வேண்டான்னு சொன்னோம். ஆனால் விருப்பு வெறுப்பு வரக்கூடாதுங்கிறதுல விருப்பம் வந்துருச்சே. ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொல்லிட்டாரு. அப்போ ஆசைப்படாமல் இருந்தால் துன்பம் இல்லை. ஆசையே படக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறோம். நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம்? ஆசையே படக்கூடாதுங்கிறதுல ஆசைப்பட்டோம். ஆசைப்படுறது தப்பு, ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்? ஆசைப்படாத நிலை வேணும்னு சொல்லிட்டு அந்த நிலை மேலே ஆசை வச்சிட்டோம். நீங்கள் முரண்படுறது தான் பிரச்சனையே. உங்கள் மனசுக்குள்ளார முரண்பட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை. மனசில் எத்தனையோ எண்ணங்கள் வருது, நெகட்டிவ் thought வருது, பாசிட்டிவ் thought வருது, மகிழ்ச்சி வருது, துன்பம் வருது, பயம், வேதனை, வருத்தம், பூரிப்பு, ஆனந்தம் எல்லாம் வருது. நீங்கள் இது இது வேணும் இது வேணாம்னு முரண்பட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? அங்கே தான் பிரச்சனை. இந்த வேணும் வேணாங்கிறது இல்லாமல் சமமாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வள்ளுவரும் சொல்லிட்டார், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம போராடாமல் இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம் முடிவு எடுக்கிறீங்க. மனதளவில் போராட்டமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் முடிவு. நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற ரொம்ப ஒரு அற்புதமான தீர்வு என்னன்னா, மனதளவில் போராட்டம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ எனக்கு ஒரு அருவருக்கத்தக்க எண்ணம் வந்துருச்சு உள்ளார. என்ன பண்ணிட்டேன்? அருவருக்கத்தக்க எண்ணம் வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன், இந்த எண்ணம் வரக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு போராடுது. ஐயோ போராடக்கூடாது, நம்ம தெரியாமல் நம்மளை அறியாமல் போராடிட்டு இருக்கிறோமே அப்படின்னு என்ன பண்ணுறோம்? போராடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு போராடுறோம். அது முரண்பாடு தான் பிரச்சனைன்னு சொன்னோம். அந்த முரண்பாடுக்கு எதிராக என்ன பண்ணுறோம்? முரண்படுறோம். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? மனசளவில் முரண்பாடே வரக்கூடாதுன்ட்டோம், முரண்பாடு தான் பிரச்சனை. அப்போ முரண்படக்கூடாதுன்னு என்ன பண்ணுறோம்? முரண்பாடு ஏற்படுது உள்ளார, நம்மளை அறியாமலே முரண்பாடு ஏற்படுது. அப்போ முரண்படக்கூடாதுன்னு என்ன பண்ணுறோம்? மறுபடியும் முரண்படுறோம். நம்ம என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில் என்ன ஆகுதுங்க, அது நமக்கு வில்லங்கமாகவே வருது. ஆசைப்படக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆசைப்படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டோம், அது வில்லங்கமாயிடுச்சு. முரண்படக்கூடாதுன்னு நினைச்சோம், முரண்பாடு வருதே, அது முரண்படக்கூடாதுன்னு சொல்லி முரண்பாட்டுக்கு எதிராக என்ன பண்ணுறோம்? முரண்படுறோம். நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் என்ன ஆகுதுங்க, அது போராட்டத்துக்குரிய பிரச்சனையாகவே மாறுது. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.